என் தங்க பிள்ளையே, உனக்காக உன் அம்மா வாராகியின் வாக்கு. நான் இன்று உனக்காக கொண்டு வந்திருக்கும் செய்தியை நீ கேட்டு விட்டாய் அல்லவா? இனி உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட அற்புதங்கள் எல்லாம் நிகழப்போகிறது என்று நீ சற்று பொறுத்திருந்து பார். என் பிள்ளை, நீ உன் மனதில் என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா வாராகி தாயே, இதுவரையிலும் நான் எதிர்பார்த்த எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கவில்லையே அம்மா. உன்னிடம் தினம்தோறும் கண்ணீர் வடித்து கேட்டும் கூட எதுவுமே நடக்கவில்லையே. என்னுடைய இந்த வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லையே என்று என்னால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் நான் செய்து பார்த்து விட்டேன். ஆனால் எந்த பலனும் எனக்கு கிடைக்கவில்லையே. ஏனம்மா எனக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து சோதிக்கிறீர்கள்? உன் பிள்ளையின் வேதனைகள் உனக்கு புரியவில்லையா? நான் கதறி அழுவது உன் காதில் வீழவில்லையா? உன் பிள்ளை இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதை பார்த்தும் உன் மனம் இறங்கவில்லையா என்று மனவேதனையுடன் தவித்து கொண்டிருக்கின்றாய். தினந்தோறும் உன் வாழ்க்கையை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அம்மா சொல்வது உண்மைதானே குழந்தையே? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து அருமருந்தாக இந்த வாக்கு இருக்க போகிறது. கஷ்டமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற போது என் பிள்ளை நீ மனமுடைந்து போகக்கூடாது. என்ன நடக்கிறது என்று சற்று அமைதியாக பொறுத்திருந்து பார். இந்த வாராகி அம்மா எப்போதும் என் அன்பு பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை நிராகரித்து செல்பவர்களைக் கண்டு நீ மனம் தளர வேண்டாம். உன்னுடைய நல்ல மனதும் உன்னுடைய அருமை பெருமையும் இந்த உலகில் யாருக்குமே தெரியவில்லை. உன்னை யாராவது தூக்கி எறிந்து பேசினால் உன் கரம் பிடித்து வழிநடத்தி செல்ல உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் உன்னுடைய மன அமைதியை மட்டும் இழக்காதே குழந்தையே. உன்னுடைய மனது அமைதியாக இருந்தால் மட்டும்தான் உன் அம்மா நான் என்ன சொல்ல வருகிறேன் என்ற விஷயத்தை உன்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு பிள்ளையே, நீ இதுவரை உன் வாழ்க்கையில் இழந்த அத்தனை விஷயங்களையும் உன்னால் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். பிள்ளையே, அதற்கான நல்ல சூழ்நிலையை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். உன்னுடைய மனதை எப்போதும் அமைதியாக வைத்திருந்தால் போதும். என் பிள்ளை, உன்னால் இந்த பிரபஞ்சத்தில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும்.
நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் இன்று இரவோடு இரவாக முடியப் போகிறது. பௌர்ணமி நிலவு போல உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. வீணாக மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே, மனவேதனைப்படாதே, கண்ணீர் வடித்து கொண்டிருக்காதே. உன்னுடைய சில ஆசைகள் நிறைவேறவில்லை என்று நினைத்து எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதற்காக உன் வாழ்க்கையில் எதுவுமே முடிந்து போகவில்லை. தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் உனக்கான சில வரங்களும் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. இது உன்னுடைய கஷ்டத்திற்கு முடிவாக இருக்குமே தவிர உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு கஷ்டமும் முடிவாகாது தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட விஷயத்தை எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் நான் அதை தள்ளி வைத்து கொண்டிருக்கின்றேன். யாரை நம்பியும் என் பிள்ளை நீ இங்கு வரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அத்தனை செல்வங்களை அள்ளித்தர உன் அம்மா வாராகி நான் உன் அருகில் இருக்கும்போது மற்றவர்கள் பேசுகின்ற சின்ன சின்ன வார்த்தைகளுக்கெல்லாம் ஏன் மனம் வருத்தப்படுகின்றாய்? துரோகமும் பிரிவுகளும் ஏமாற்றங்களும் கண்ணீரும் இன்று இரவோடு உன்னுடைய இந்த வாழ்க்கையில் முடிய போகிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் உன் அம்மா நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களெல்லாம் ஒன்றுமே இல்லை என்ற அளவிற்கு நீ வேண்டிய நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு தாராளமாக செய்து கொடுக்கப் போகின்றேன். நீ எங்கு சென்றடைய வேண்டுமோ அங்கு நான் உன்னை கொண்டு செல்வேன். வெற்றி உன்னுடையது. நினைத்தது எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். என் பிள்ளை, நீ பயந்தபடி உன் வாழ்க்கையில் எந்த தவறான விஷயங்களும் நடக்காது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது. நீ நிம்மதியாக இரு செல்லமே. உன் அம்மா நான் உனக்கு துணையாக, உனக்கு நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னுடன் இருப்பேன். என் பிள்ளையை பாதுகாப்பது என்னுடைய கடமை அல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. அம்மா வாராகி தாயே, நான் உங்களிடம் வைத்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகள் எதுவுமே என் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறவில்லையே. எப்போது அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீர்கள் என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னிடம் வேண்டினாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்காகவே உன்னிடம் பேசுவதற்காகவே நான் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது.
உனக்கான ராஜயோகம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. உன் அம்மா வாராகி உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். அதை நீ உன் வாழ்க்கையில் உணரத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் தடைகளும் பல தடங்கல்களும் வந்து கொண்டிருந்த சமயத்தில் என் அம்மா வாராகி என் வாழ்க்கையில் ஏதாவது அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்த மாட்டார்களா? என் வாழ்வில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துவிட மாட்டேனா என்று இத்தனை நாளும் ஏங்கி தவித்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இதோ இன்று இரவு முதல் உன்னுடைய வாழ்க்கையில் எனது அற்புதங்களை ஆரம்பித்து விட்டேன். குழந்தையே, நினைத்ததெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ பார்க்கத்தான் போகின்றாய். எனக்கு மட்டும் ஏனம்மா இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் என்று நீ சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்போதும் இனி உன்னுடைய இந்த வாழ்க்கையில் வராது. என்னுடைய வேலைகளை எல்லாம் முடக்கி வைத்துவிட்டு உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியும் நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கவிருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன் அம்மா வாராகி நான் நினைத்தபடியும் என் அன்பு பிள்ளை நீ நினைத்தபடியும் நடக்கப் போகிறது. இதை தவிர்க்க யாராலும் இயலாது. இதில் வேறெந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய மனதிலுள்ள ஆசைகளை நான் இன்னும் சற்று நேரத்தில் நிறைவேற்றி உன்னுடைய முகமலரும்படி நான் செய்கின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் பொய்யாகாது. என் தங்க பிள்ளையே, நான் நல்லபடியாக வாழ வைப்பேன், இது உறுதி. ஆம் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உன்னுடைய கர்ம வினைகள் பாவ புண்ணியங்கள் நான் சரி செய்து விட்டேன். இனி என் பிள்ளை நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் மத்தியில் நீ கௌரவமாக ஒரு நல்ல வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி முன்னேற்றமும் சந்தோஷமும் நன்மைகள் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும்படி உன் அம்மா நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, இதுவரை என் பிள்ளை உன்னை நல்லபடியாக வழிநடத்தி சென்றவள் உன் அம்மா வாராகிதான். ஆனால் உன்னுடைய மனதில் உள்ள ஆசைகள் மட்டும் இன்னும் நிறைவேறவில்லையே என்ற வருத்தம் மட்டும் எப்போதும் உன் மனதில் உள்ளது அல்லவா? இப்போது உன் அம்மா நான் அதையும் சரி செய்து விட்டேன். இனி யார் முன்னிலையிலும் தயங்கி நிற்காதே. நீ தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
இனி உன்னை சுற்றி உள்ள யாரும் உன்னை குறை சொல்லாத அளவிற்கு அத்தனை செல்வங்களை நான் உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. நடந்து முடிந்த விஷயத்தையே நினைத்து வருத்தப்படாதே. இனி வரும் காலம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை சாதிக்க வேண்டுமோ அதை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் காலம் உன்னை நெருங்கி வருகின்ற போது நீ அலட்சியம் செய்து விடாதே. என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக இருக்கும் என்ற முழு நம்பிக்கையோடு இரு குழந்தையே. நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள் வந்துவிட்டது. அதற்கான நல்ல சூழ்நிலைகளை நான் ஏற்படுத்திவிட்டேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எண்ணம் போலவே அத்தனை விஷயங்களையும் உன்னம்மா நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நீ விரும்பியது போலவே உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன். குழந்தையே, இது எல்லாம் நீ அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி அடைந்து உன் அம்மா வாராகிக்கு நன்றி கூறு. என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உன் மீது நீடித்திருக்கும். என் குழந்தையே, இதுவரை வெறும் கஷ்டங்களையே அனுபவித்துக் கொண்டிருந்த என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி பொங்க வேண்டும். என் அன்பு பிள்ளையின் முகம் மலர்வதை காண உன் அம்மா நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். எப்போதும் என் தங்க பிள்ளைக்கு உன் அம்மா நான் துணையாக இருப்பேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை இனி தலைகீழாக மாறப்போகிறது. உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற இந்த வார்த்தைகள் அத்தனையும் பலிக்கும். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல். நல்லதே நடக்கும்.